சார் கேமரா கொஞ்சம் அப்படி திருப்புங்க. அஹ் குதிரை வந்துகிட்டு இருக்கு. அஹ் இது எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம்.
அண்ணே குதிரை கொண்டாங்க. ஏழாவது குதிரை வந்துச்சு அப்படியே பாருங்க.
வண்டி அதில் எடுக்க முடியாது, விட மாட்டாங்க.
ஏழுண்ணே, ஆறு ஆறு தான் ஓடுது. அந்த அந்த பையன் லேட் ஆகும்னு சொன்னான். இல்ல.
இந்த மாபெரும் குதிரை வண்டி பந்தயத்தை துவக்கி வைத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பெருந்தலைவர் ரவிசங்கரன் அவர்களும் பேரூர் கழகத்துடைய செயலாளர் எம் எஸ் நீலகண்டன் அவர்களும் இந்த குதிரை வண்டி பந்தயத்தை சிறப்பு செய்யுமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நடைபெறுகின்ற குதிரை வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஏழு குதிரைகள். எப்ப ஏழாவது குதிரை வந்துருச்சா? தொண்டுமணிக்காடு நாகப்பட்டினம் மாவட்டம் நாகூர் வீகச்ச புரோசாதி கூழு ஓட்டது. நம்பர் இரண்டு சமயபுரம் மதிவாணன் பட்டுக்கோட்டை கருப்பு சிங்கம் மாஸ்டர் பாலாண்டை ஓட்டது. சமயபுரம் மாரியம்மன் துணை பட்டுக்கோட்டை கருப்பு சிங்கம். மூன்றாவதாக வெற்றிவேல் ஆசிம் பிரதர் நாகூர் வைகி பாத்தி. நான்கு அபிராமி துணை செந்தில் நினைவாக திரைக்கடையூர் என்கடபுல் குரூப். ஐந்தாவதாக தமிழ்ச்செல்வன் மூப்பனார் பொன்காடு நிறைஞ்ச ஓட்ட இருக்கின்ற ஜாக்கி பிச்சு போட்ட புரோட்டா.
ஓகேண்ணே, சும்மா ஒரு இதை மட்டும் ஆட்டி விடணே.
ஆறாவதாக ஆல்காட்டி அம்மன் துணை வீரசேகர் கண்டியூர் அமர்சன் சேர்வை வீரியங்கோட்டை வெள்ளையார்.
ஆ அண்ணே அப்லோடு தான், கூப்பிட்டுருக்கலாம்ல. எங்கே? இந்த இந்த வீட்டில் தான்.
தலை என்னைய பார்த்து எந்த கதையாகாத அந்த வேலைக்கு.
பக்கத்து ஊர்ல இருந்து பத்து மணிக்கு வந்தா நான் என்ன பண்றது? உங்களுக்காக பந்தயத்தை நிப்பாட்டி வைக்க முடியுமா?
அண்ணா ஒரு நிமிஷம் நிக்கட்டு, அந்த குதிரை வந்துருச்சான். அந்த கமிட்டியை கேட்டுக்கிட்டு சொல்லுங்க. அங்க போங்க, மாவட்டம் நிக்கிறாரு, கமிட்டி நிக்கிறாரு சொல்லுங்க.
அப்பா
அண்ணா மாவட்டம் நிக்கிறாரு சொல்லுங்க, கமிட்டியில சொல்லிருங்க.
மரத்தில் ஏற்றி வச்சுக்க.
ஆ நான் இந்த இன்னொரு குதிரை வரணும்.
அப்படியா?
அண்ணா வேண்டாம் என்ன உள்ள பூக்கள்ல தாண்டி வச்சா குதிரை நிக்க சொல்றாங்க.
இப்படி மரத்தில் ஏற்றி நிப்பாட்டி ஆ பண்ணி வை.
யாராச்சும் குதிரைக்கு முன்னாடி பின்னாடியே பைக் வரக்கூடாது, பின்னாடி வர்ற பைக்கு காலை வச்சு தள்ள கூடாது, குதிரை மறிச்சு ஓட்டக்கூடாது. எந்த பிரச்சனையா இருந்தாலும் இங்க சங்கத்துல கமிட்டியில தான் வந்து சொல்லலாம். நீ பாட்டுக்கு இங்க அந்த குச்சியை வச்சு அடிச்சுக்கிட்டு தெரிஞ்சுன்னா அப்படியே போயிரு, இங்க யாரும் வராத. ஐயா என்ன விட்டு வைக்கிறீங்க சுண்டலை? சார் பன்னெண்டு மணிக்கு வந்தீங்கனாலும் இந்த சில்லாங்காத பிரகாஷ் வாங்கி சாப்பிடுவாப்புல சைனீஸுக்கு. எப்ப குதிரை ஓட்டுறாது என்ன? ரெண்டு குதிரை வந்துகிட்டு இருக்கா. பூக்கொல்ல கடை வீதி தாண்டி வந்துருச்சா? விழா கமிட்டியினுடைய அறிவிப்பு இந்த வந்துருச்சாம்பா. வாங்க ஐயப்பன் டீ ஸ்டார் கடையில டீ ஈ போன தடவை நடந்த பந்தயத்துல ஃப்ரீயா கொடுக்க சொன்னேன். இந்த தடவையும் சொல்லி விடுவாருன்னு கடையில பாலே வாங்கலையா. எதுக்கு வீட்டுல போயிட்டு அவங்க பொண்டாட்டி பால் வாங்கிட்டு வர சொன்னக்கே வாங்கலையா. ஆனா அவர் மட்டும் இன்னைக்கு போயிடுவாராம் பன்னெண்டு மணி. இந்த மாபெரும் மாட்டு வண்டி பந்தயத்திலேயும் குதிரை வண்டி பந்தயத்திலேயும் சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற தஞ்சை மாவட்டத்தினுடைய மாவட்ட தலைவர் பந்தய வாட்டியுடைய சம்பவான் டி கருப்பையம்மன் நினைவாக புனவாசல் நித்தியஸ்ரீ வேம்பேல் அவர்களுக்கு தல அதிரடிப்பாய் சார்பாக கோடாறு கோடி நன்றியினை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். இங்க பேசுறதுக்கே இங்க வீட்டு வேலை நடக்குதுன்னு தெரியல.
ம் எடுத்துட்டு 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 இப்போ தான் எடுத்தேன்.
எப்ப இருங்க இப்ப இருங்க என்ன ஒரு குதிரை வரணுமா? இப்ப வந்தாச்சா? ஏ பிரதாப், அண்ணே ஒரு நிமிஷம் இரு, நமக்கு மைக் வண்டி முன்னாடி போயிட்டு டீசல் இல்லையா? நீ முன்னாடி இல்லனே பரவாயில்ல, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அண்ணே முன்னாடி இல்லனே.
ஐயா ஓகே.
எந்த மாபெரும் குதிரை வண்டி பந்தயத்தில் அண்ணே வேன் போட்டு அப்படியே உருட்டுங்க, உருட்டிட்டே இருங்க உருட்டிட்டே இருங்க. குதிரை வந்து அடிச்சுச்சுன்னா போச்சு, புது மாப்பிள்ளை வேறண்ணா போயிருங்க.
ஐயா பெல்ட் கொண்டு வரலையா?
அதுக்கு நான் என்னதான் பண்றது? அவருக்காக ஒரு பந்தயத்தை வச்சு விட்டாதான் அப்ப ஒன்றல்ல இரண்டல்ல என்னையா பிரயாசம் இப்படி? என்ன மாபெரும் குதிரை வண்டி பந்தயத்தினை துவக்கி வைத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எம் எஸ் நீலகண்டன் அவர்களும், ஒன்றியத்துடைய பெருந்தலைவர் ரவி சங்கரன் அவர்களும், சசிகலா சசிகலா ரவிசங்கரன் அவர்களும் இந்த குதிரை வண்டி பந்தயத்தினை துவக்கி வைத்து சிறப்பு செய்யுமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். தஞ்சாவூர் மாவட்டம் நாடாகாடு பல அதிரடிப்படை சார்பாக நடத்தப்படுகின்ற ஒன்பதாம் ஆண்டு குதிரை வண்டி பந்தயம். இப்ப வந்துருச்சா இல்லையா? இல்லைன்னா குதிரை விடுங்க. போட்டுமா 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 அடே போட்டு முடியாது தெரிகிறது. போட்டுமா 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 போட்டுமா. முதல் பரிசு பெறுவதற்கு நான் ஒரு வீரத்தை பிரயோகாதி வேண்டி இருந்த காட்சி. கோலு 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 கோலு. போட்டுமா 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 போட்டுமா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வெற்றிவேல் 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 ஆசிம் பிரதர் ராகுல் வைஜி பாஜி ஓட்டி இருந்த காட்சி அனல் குண்டு. மூன்றாவதாக சமயபுரம் மதிவாணன் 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 மதிவாணன். பட்டுக்கோட்டை கருப்பு சிங்கம் ஓட்டி வருகிற காட்சி மாஸ்டர் பாலா மாஸ்டர் பாலா. நான்காவது பரிசு பெறுவதற்கு ஆழ்காட்டி அம்மன் சேர குலமா அவர்கள் செய்த வீரியம் அவர்கள் தமிழ் சேவையாரா பங்காஜை சேர்ந்த நிரஞ்சனா. என்ன இப்படி ஓட்டுறாரு? அதே வண்டி அலசுது பார்த்து ஓட்டு ஒன்னு உள்ள ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் நடைக்குதிரையிலே ஆறு குதிரைகள் ஆறு குதிரைகள். கையை கட்டிக்கிறீங்க கையடிங்க மாப்பிள. மாஸ்டர் பாலா மாஸ்டர் பாலா. தற்சமயம் நான்காவதாக மூன்றாவதாக திருத்தணியில் வெங்கடருத்திரன் பாஸ்கரன். கடுமையான போராட்டம். ஐந்தாவதாக மாவட்ட குறிச்சி ஜாயிண்ட் கலாய் ஓட்டி வருகின்ற ஜாக்கி கலாய்.
தம்பி உன் பேரே சொல்லாம இருக்கீங்களா? பத்தாயிரம் பணம் போட்டு விடு. பேருக்கு பேருக்கு அணி அப்படியே பேரு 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 ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஆறு குதிரைக்கு அந்த வரை நிற்பாட்டு முப்பது சார். காவல்துறை சார், இந்த ஆறு குதிரைக்கு முன்னாடி பைக்கை மறிங்க, ஒரு குதிரை விழுந்துருச்சு. காரியெல்லாம் மறிச்சு உடச்சிருங்க. காரியெல்லாம் மறிச்சு வரையும் ஆறு குதிரைக்கு அப்புறம் ஒரு பைக்கெல்லாம் உடச்சிருங்க. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஆறு குதிரைகள், ஆறு குதிரைகள், ஆறு குதிரைகள்.
இறங்கி நிப்பாட்டா போயிடும். ம் முத மாதிரி நல்லா ஏற்றி நிப்பாட்டிடு.
கடுமையான போராட்டம். பசியா ஐயா ஐயா வேதனை ஆட்சிக்கு லாரி நிக்கி கவனம் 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 கவனம்.
ஏறு, ஏறு, போ.
முதல் பரிசு பெறுவதற்கு நாகூர் அருகாச சோகாதி ஓட்டி வருகின்ற இரண்டாவது பரிசு பெறுவதற்கு திரைக்கடையில் அபிராமிபுரி செந்தில் நினைவாகவா சமயபுரம் மதிவாளர் பட்டுக்கோட்டை கருப்பு சிங்கமா.
போ போ.
கடுமையான போராட்டம். ஆறு குதிரைகளில் நான்கு குதிரைகள் தனியா. முதல் பரிசு பெறுவதற்கு அனல் குண்டா சூர்யா பட்டுக்கோட்டை மாஸ்டர் பாலாவா நாச்சியார் பள்ளியை சேர்ந்த பால் கேரளா வேலூரை சேர்ந்த தாசன் குண்டா. பரதகுமார் காரு பிபி காரு. முதல் பரிசு பெறுவதற்கு திருக்கடையூர் ஏழடபுள் மாதவா திருக்கடையூர் எட்டடபுள் செந்தில் நினைவாக ஓட்டி வருகின்ற சாக்கி நாச்சியார் கோயில் பாஸ்கரன். கடுமையான போராட்ட இரண்டாவதாக பட்டுக்கோட்டை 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 கருப்பு சிங்கா சமயபுரம் மதிவாணன் ஓட்டி வருகின்ற சாரதி master Bala master Bala master Bala ஓட்டி வருகின்ற ஜாக்கியா மாஸ்டர் பாலா. முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். பாட்டை போச்சு. கொடியை வாங்கியிருந்தா ரெண்டாயிரம்.
வளத்துல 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 வளத்துல.
பன்னெண்டு மணிக்கு பதினெட்டு நாற்பத்தெட்டு ஏழு விஸ்கி. டேய் கடை வரியா இல்லையா? வந்துட்டு விடுவா முன்னாடி. அடிபட்டு போச்சுன்னா அப்புறம் யாரோட கல்யாணம் பண்ணி தருவேன்? வாழ முன்னாடி. அண்ணே மெதுவா போட்டா. முதல் பரிசு பெறுவதற்கு திரைக்கடையூர் எண்கடவுள் குரு பாஸ்கரன் அபிராமிபதி செந்தில் நினைவாக. இரண்டாவதாக சமயபுரம் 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 மதிவாணன் பட்டுக்கோட்டை கருப்பு சிங்கம் ஓட்டி வருகின்ற சாக்கி மாஸ்டர் பாலா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு நாகூர் ஆசிம் பிரதர் நாகூர் பொய்கி பாட்டி வந்த ஜாக்கி அனல் கூட்டு கடுமையான போராட்டப்படுகிறார். வேகத்தை பேசாதியார். ஓட்டி வந்த ஜாக்கி கூழு கூழு கூழு. வலது பக்கமா ஆறு, வலது பக்கமா ஆறு, வலது பக்கமா ஆறு. நாடாகாடு தர அதிரடிப்பாய் சார்பாக நடத்தப்படுகின்ற குதிரை வண்டி பந்தயம். முதல் பரிசு பெறுவதற்கு ஏற்கனவே திருக்கடையூர் திரு அபிராமி துணை செந்தில் நினைவாக ஓட்டி வருகின்ற ஜாக்கி பாஸ்கர்.
பழத்தில் வச்சு விட்டுரு. ஆ நல்லா ஏற்றி வை.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சாவூர் மாவட்டம் பட்டு கோட்டை மாஸ்டர் பாலா. என்ன ரெண்டு பேரும் ஒரே மாதிரி சேர்ந்திருக்கீங்க?
போ போ
பன்னெண்டு மணி சாய்ந்தா ஏற்கனவே வாங்கி வச்சிருக்காரு ஆளு. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மாவட்ட திருச்சி சாய்ந்த கலாய். ஏற சொல்ல சொன்னீங்களா? என்ன மாஸ்டர்? கடுமையான போராட்ட பிறகு மூன்றாவது பரிசு பெறுவதற்கு ராகுலா வெற்றிவேல் ராசின் பிரதர்தா தமிழ்ச்செல்வன் மூப்பனார் முருகன் பொன்னாடு நிரந்தனா அமர்தன் தேர்வு வீரிய கோட்டையா ஆழ்காட்டி எந்த சேதுபதியா.
போட்டா தட்டம் போத இழுத்துரு.
கடுமையான போராட்டம். யாரா முதல் மாடு கூப்பிடு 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 போலையா? உங்காலு குமார் போயிருப்பாருடா. தஞ்சாவூர் அப்ப யார் மாடு ஓட்ட? மீன் பண்ணை ராயந்தூர் பாலாஜி தனியாவா? உன்னை கூப்பிடலையா? முதல் பரிசு பெறுவதற்கு திருக்கடையூர் எக்கடவுள் குரு செந்தில் நினைவாக அபிராமி துணை. போட்டி வருகின்ற ஜாக்கி நாச்சியார் கோயில் பாஸ்கரன், நாச்சியார் கோயில் வாடப்பான பாஸ்கரன் குதிரை நாடா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மத்திய கோட்டை கருப்பு சிங்கம், மத்திய கோட்டை கருப்பு சிங்கம். சமயபுரம் மதிவான ஓட்டாளி பந்தாக்கி மாஸ்டர் பாலா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். ஆறு குதிரைகளிலே தற்சமயம் நான்கு குதிரைகள் தனியா, நான்கு குதிரைகள் தனியா.
ம் ம்
முதல் பரிசை பெறுவதற்கு நாச்சியார் பாஸ்கரன், இரண்டாவது பரிசை பெறுவதற்கு மத்திய மாஸ்டர் பாலா, மூன்றாவது பரிசை பெறுவதற்கு ஆர்கூர் அனல் கோட்டை, நான்காவது பரிசை பெறுவதற்கு கூட்டாமார், ஐந்தாவது பரிசை பெறுவதற்கு அபிப்பிராக ஐந்து மணிக்கு
ரெண்டு பேரும் ஒரு முடிவுக்கு வரலை. ம்
முன்னாடி வா, நாட்டு கோபுரம் பின்னாடி பெட்ரோல் இல்லைன்னா அந்த கம்மா கட்டி வண்டி ஓடிடும்.
கூட
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு பட்டு கோட்டை கருப்பு சிங்கா சமயபுரம் மதிவாணன் ஓட்டி வருகின்ற ஜாக்கி பட்டுக்கோட்டை மாஸ்டர் பாலா. மூன்றாவது பரிசை பெறுவதற்கு வெற்றிவேல் ஆசிம்பிரது ராகுல் வைஜி காசி அனல் கும்பு. நான்காவது பரிசு பெறுவதற்கு நாம வீகஸ்டர் பூசாரி ஓட்டி வருகின்ற ஜாக்கி மூன்றாம் நாள் குழு. வருகின்ற பதினாறாம் தேதி வினைமடத்தில் மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம். கொடி வந்துருச்சா, கொடி வந்துருச்சா, ஓரா ஓரா ஓரா.
திருப்பி பரோட்டா ஆறு சிவாஜி கோயில் நம்பி வர மாதிரி இருக்காரா?
யார் விடா?
போ
ஆ.
பொறுமையா. ம் போ.
பொறுமையா பொறுமையா பொறுமையா. தெற்கு வயல் ஆப்ஷன் பிரதர். போட்டு போட்டு.
போதுமா?
ம் ரோடு அருமையா இருக்கு. ரோடு எந்த வண்டியுமே இல்லாம நல்லா இருக்கு.
இது அதிகம் அதிகம்.
ஆ ரைட் ரைட் ரைட். ஏன் அப்படி ரைட்லேயே போய்க்கலாம்ல? ஏன் ஃப்ரண்ட்ல வந்த? போ போ, இழுத்து போ. அப்படியே போட்டு அப்படியே போ.
போட்டு மறைச்சிட்டு போகிறேன்.
ம் போ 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 போ.
தனியாக
இடத்துல வைக்கவா? ம்
மாறுது மாறுது.
நல்லா அப்படி வளத்துல வை. என்ன சவுண்டு?
முன்னால் வர குதிரை மறைச்சிட்டு போகிறேன்.
போ, முத குதிரை காமிச்சு விட்டு போ. போ.
மெதுவா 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 தனியாண்டாடு
வளத்துல வை, வளத்துல வளத்துல வை, வளத்துல வச்சு போனாலும் என்ன சவுண்டு? விட்டுருவோமா? விட்டுருவோமா?
உங்களை போய் பிடிச்சி
விட்டுரு.
ஜாக்கி கவனா வலை அண்ணன் காரணம் பாட்டியா போச்சியா போச்சியா காரணம். கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். பிறகு முதல் கொடி எடுத்து முதல் குதிரை தண்ணி அதை போட்டு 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 போயிருங்க. போற போற ரெண்டு மூணு கடுமையான போராட்டம். கட்டை ஆக்கும் பாலாமா ஆக்கூர் அனில் குண்டா கூத்தப்பாறை சேர்ந்த கூலா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் குதிரை தனியா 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 தனியா.
குதிரைக்கு பின்னாடி இன்னும் பத்து பேர் வாங்க. சாட்டார அருங்க பாலானே மாஸ்டர் பாலானே சாட்டார போன பின்னாடி இருக்க. அப்ப நீங்க தான் ஓட்டுனா பின்னாடி அவ்வளவு பைக்கு.
ஒன்பது அபிராமி துணை
முதல் பரிசு அறிவிக்க மாட்டேன், முதல் பரிசு அறிவிக்க மாட்டேன் சொல்லிட்டேன். பின்னாடி வந்து அண்ணா பின்னாடி போன யாரு பைக்கு?
முதல் குதிரை தனியா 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 தனியா. ஒன்பது குதிரை கடலூர்.
ஏற்றி வை, ஏற்றி ஏற்றி ஏற்றி. டேனிங் வருதுல்ல.
இரண்டாவதாக சமயபுரம் மதிவானான் ஓட்டி வருகின்ற சாக்கி மாஸ்டர் கவனம் கவனம் பாலானே கவனம் மாஸ்டர் பாலா.
ஏத்து ஏத்து, போ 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 போ. வளர்த்தல
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு நாகூர் வீரத்த விவசாயி ஓட்டி வருகின்ற சாக்கி கூடு. மூன்றாவது நான்காவது நான்காவது ஏ இந்த கூட்டி என்ன வேணும்? பாலானே உனக்கு பின்னாடி அந்த பொண்ணு அந்த சாமியால ரெண்டு பேரும் ரெண்டு பேருக்கு அட அவங்க ரெண்டு பேருக்கு போடுறே. ஏய் ஓரங்கட்டி போயிரு சொல்ற கேள, அவருக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுக்காத. அந்த யாரும் கெட்ட பேர் வாங்கி கொடுக்காத சொன்னா கேளாடே. நாலாவது பக்கத்துல வந்துருச்சு வாங்கடா. வெற்றி வேலை சேர்ந்த ஆசியம் பிரதர் தற்சமயம் நான்காவது ஓட்டி இருந்த சாட்சி அனல் குண்டு.
இடத்துல இடத்துல. ஆ
ஆக்கூர் ஆக்கூர் அனல் குண்டு. பைக்கை போட்டு கெடுக்காத வந்துரு, பைக்கை போட்டு கெடுக்காத, பந்தயத்தை கெடுக்காத. அட நாசமா போன பைக்கு ஓரமா போ, அட நாசமா போன பைக்கு ஓரமா போ. நேற்று நல்ல பந்தயத்துல பரிசு இன்னைக்கு கொடுக்க மாட்டாங்க.
ஏய் வாங்க பிரதர்.
அந்த நிக்கட்டுல நிக்கட்டு நிக்கட்டு வேன் மெதுவா வேன் மெதுவா. அட நாசமா போன பைக் வராதுடா. அட சோத்த சாப்பிடுறியா சுண்ணாம்பா சாப்பிடுறியா? அட உங்களுக்கு ஒரு கேடு வந்து வராதுயா.
வளர்த்தல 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 வளர்த்தல.
நல்லா இருப்பீரா? உங்க காலில் கும்பிடணும்ல. உயிரை வெறுத்த வந்துட்டு இருக்கா, ஏன் இந்த பாடப்படுத்துறியா?
முதல் பரிசு பெறுவதற்கு திரைக்கடையூர் திரு தம்பி தம்பி வந்துடுறேன். அப்புறம் மாடு ஓட்டுறது கம்பு ஓட்டுவாங்க. எப்படி முன்னாடி வந்துரு. திரைக்கடையூர் என்கிற இருக்கிறோம். ஆடா கோச்சிக்காதடா. திரைக்கடையூர் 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 வெண்கலவர் குராப் தனியா. கடுமையான போராட்ட. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வெட்டி வயல் வெட்டி வயல் வெட்டி வயல் ஆசியம் பிரதான். ஓட்டி வருகின்ற சாய்க்கு ஆக்கூர் குண்டு ஆக்கூர் குண்டு ஆக்கூர் குண்டு.
பொறுமையா பொறுமையா.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு பட்டைக்கோட்டை பட்டைக்கோட்டையினுடைய கதாநாயகன் கருப்பு சிங்கா. ஓட்டி வருகின்ற சாக்கி பட்டைக்கோட்டை மாஸ்டர் பாலா.
விட்டுரு விட்டுரு விட்டுரு.
கடுமையான போராட்ட பிறகு நான்காவது பரிசு பெறுவதற்கு நாகூர் மீதத்தை நூற்காது. ஓட்டி வருகின்ற சாக்கி கூட்டம்பார் கோடு கூட்டம்பார் கோடு. ஆக்கூர் குண்டுவா கூட்டம்பார் மூணுவா பட்டைக்கோட்டை மாஸ்டர் பாலாவா. கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம்.
ம்
முதல் பரிசு பெறுவதற்கு திரைக்கடையூர் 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 என்கடபோல் என்கடபோல் என்கடபோல். அபிராமி சாமி துணை செந்தில் நினைவாக தனியா போய் அவுத்தார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்ட வெற்றி வயல் வெற்றி வயல் வெற்றி வயல் வெற்றி வயல் ஆசென்றதார். ஓட்டி வருகின்ற ஜாக்கி ஆக்கூர் குண்டு ஆக்கூர் குண்டு ஆக்கூர் அனல் குண்டு. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு பட்டை கோட்டை மாஸ்டர் பாலா கருப்பு சிங்கா. ஓட்டி வருகின்ற ஜாக்கி மாஸ்டர் பாலா சமயபுரம் மதிவாணன் மூன்றாவதாக.
ஏய் ஏ ஸ்கூட்டிடே.
நான்காவது பரிசு பெறுவதற்கு கடுமையான கோட்டையார்
ஐயா
அண்ணாகுடி பேரங்குல மார்க்காட்டி அம்மன் அமர்ந்த தெரு வீடியோ போட்டு
மே ஸ்கூட்டி எங்கிட்டு வானே. போட்டு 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 போட்டு.
நான்காவதாக நாகூர் வீகச்சம் நூகாது. முன்னாடி மூணு நாலு எழுத பார்த்துக்கோ.
முன்னாடி போனேன்.
ஓகே, நீ படி படி.
எப்படி நாலாவது குதிரை கொடியை கொண்டா யாரு கூட நாகூர் வீகச்சம் நாகூர் வீகச்சம் நூறு அதுக்கு தானே நாலு
பதினாலு எங்க வச்சுருக்கீங்க? பதினாலா? வெளி மடம் தானே பதினாலு?
ஆ இல்லை, அதை விட்டுட்டு பதினாலு திருவிழா கைப்புறா வச்சுருக்கேன்.
பாப்போம், அந்த முடிச்சு பேசிக்குவோம். முடிச்சுட்டு பேசிக்குவோம்.
மூணு நாளா?